Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா ஹோம் டூர் வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க எங்கள் வீட்டை சுற்றி காட்டுறேன். இதுதான் வந்து காம்பவுண்ட் ஏரியா. நிறையவே நாங்கள் வந்து இடம் விட்டுருக்கோம். சரி ஃப்யூச்சரில் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுனால. அண்ட் then வந்து இந்த ஏரியா தான் துணி வாஷ் பண்ணுறது அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் இது பண்ணிப்போம். நாங்கள் வந்து வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் கையிலேயே தான் வந்துட்டு வாஷ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு மணி பிளான்ட் வந்துட்டு நாங்கள் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். அது மேலே வந்து டெரஸில் கட்டியிருக்கோம். இதுதான் வந்து போர்ட்டிகோ. இந்த கயிறை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து இந்த மழை காலம் அது அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நாங்கள் வேற எங்கேயும் வந்துட்டு துணி போடுறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால் போர்ட்டிகோல இப்படி நாங்கள் கட்டிக்கிறது, கட்டிட்டு நாங்கள் இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ அதை மட்டும் இக்னோர் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து போர்ட்டிகோ. அப்படியே அங்கே வந்து பாருங்க. இங்கே வந்து கட்டல் ஒன்று போட்டிருப்போம். அதுக்கப்புறம் சேர் ரெண்டு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம யூடியூப்க்கு வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் வந்து தேவைப்படுது. ஸோ அது அந்த பர்பஸ்க்காக வச்சிருக்கிறது. இது உள்ளே தான் வச்சுருப்போம். சரி ஆங்கிள் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இதில் வீடியோ எடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணோம். பட் செட் ஆகலை, அதனால கையிலே எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் ஜன்னல் இங்கே வந்துட்டு துணி வாஷ் பண்ணுறதுக்கு சோப்பு அந்த இதெல்லாம் வச்சுருக்கோம். கோலமாவு இதெல்லாம் வந்து இங்கே ஒரு மிரர் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வெளியே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் இதான் வந்துட்டு டெரஸ்க்கு போகிற ஏரியா. இங்கே வந்து எங்கள் அத்தையோட அழுக்கு துணி அதெல்லாம் வந்துட்டு இதில் போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இதான் வந்து டெரஸ். டெரஸ் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக சுற்றி காட்டுறேன். இதான் வந்து போர்ட்டிகோ. இந்த டைல்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாமே நான் சூஸ் பண்ணது தான். அதுக்கப்புறம் இதுதான் நம்ம மெயின் டோரு. இந்த மெயின் டோர் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான். இது இப்போ நாங்கள் ரீசெண்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணது. ஒரு கோவில் திருவிழா நான் வந்து சேனலில் போட்டிருப்பேன், தேர் திருவிழா. அந்த தேர் திருவிழா அப்போ எங்கள் மாமியார் வந்து எனக்கு இது வாங்கி கொடுத்தாங்க. நம்ம என்ட்ரன்ஸில் இது கட்டுவோம் நல்லா இருக்கு அப்படின்றதுனால அவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாம் வலது கால் எடுத்து வச்சுவாங்க. உங்கள் சார்பாக நானும் வலது கால் எடுத்து வச்சு வாங்குறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாலு. லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா கரண்ட் போயிடுச்சு. நான் வீடியோ எடுக்கிற நேரமாக பார்த்து கரண்ட் போயிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ஹாலு. இது வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படின்ட்டு அந்த ஐடியாவில் தான் நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்துட்டு சிங்கிள் சோஃபா வந்து ரெண்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து த்ரீ சீட்டர்ஸ் ஒன்று வந்துட்டு நாங்கள் போட்டிருக்கோம். அதான் இங்கே வந்துட்டு கீ அந்த மாதிரி மாட்டுறது அந்த மாதிரிலாம் வச்சு நாங்கள் ஒரு இது மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், இந்த ஆர்ச் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டிசைனரு இது எல்லாமே என் ஹஸ்பண்டோட ஐடியா தான், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. எங்கள் ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் கபோர்ட் ஒர்க் மாதிரி இது பண்ணி வச்சுருக்கோம். இதில் நான் எல்லாமே என்னோட கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. உங்களுக்கு நான் வரேன், இது அந்த இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த தையல் மிஷின், இது வந்து எங்கள் மாமியார் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. பட் இதனால் வரைக்கும் நான் ஒரு ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணல. ஆனால் கூடிய விரைவில் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் T V, fifty five inch T V, Sony T V. அதுக்கப்புறம் இது வந்து எங்களுக்கு இந்த டீபாய், இந்த டீபாய் வந்து சோஃபாக்கு வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க இந்த டீபாய். வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கிரிக்கெட்டில் வந்துட்டு இது வந்து வாங்கினாங்க இந்த கப்பு. ஸோ அதை வந்து இங்கே வந்து நல்லா வச்சுருக்கு. அதுக்கப்புறம் மேலே வந்து ரெண்டு டெக்கார் ஐட்டம்ஸு, இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன்னு நினைக்கிறேன். அது சரி நல்லா இருக்குமே அப்படின்ட்டுன்னு நான் அது ரெண்டு ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் டெடி பேரு. அதுக்கப்புறம் இந்த டெக்கார் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு இதோ இங்கே வாங்க, இது யார் தெரியுமா? இது நான் தான். இது எல்லாமே வந்துட்டு இது வந்து எங்கள் நாத்தனார் வந்து எங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. இது வந்து என்னுடைய டேடி வந்து இது வந்து எனக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. அவரோட அவரே ஓனாக வந்து இது வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. அந்த ஸ்ப்ரே அந்த கிளிட்டரிங்ல யூஸ் பண்ணி. ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு கடையில் வாங்கினது. மற்றது எல்லாமே வந்து எனக்கு கிஃப்ட்ஸ் கொடுத்தது தான். என்னோட ஸ்கூல் டைம்ஸில் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த கிஃப்ட்ஸ் தான் எல்லாமே. வந்துட்டு எனக்கு எங்கள் எங்களோட எல்லா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் வந்துட்டு எங்களுக்கு கிஃப்டாக வந்தது தான். நாங்களாக ஓனாக எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு எங்கள் மேரேஜ் அப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு அவங்க ஃபோட்டோஸ் கொலேஜ் பண்ணி நல்லா க்ளோஸ்அப்பில் போனீங்கன்னா அவங்க ஃப்ளோ ஃபோட்டோலாம் இருக்கும். அதுக்கு மெயினில் வந்துட்டு நாங்கள் எங்கள் எங்களோட ரெண்டு பேர்த்து ஃபோட்டோவும் இருக்கும். அது வந்து பெயிண்டிங் அது மாதிரி வந்துட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து என்னுடைய நாத்தனார் வந்து என் ஹஸ்பண்டோட பர்த்டே கிஃப்டாக வந்துட்டு இந்த ஃப்ரேம் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து என் ஹஸ்பண்டோட மாமா பொண்ணு, அவங்க வந்துட்டு நாங்களாம் வந்துட்டு தோஸ்தப்படா அந்த மாதிரி. ஸோ என்னோட பர்த்டேக்கு வந்து இது அவங்க கொடுத்தாங்க. கரண்ட் வந்துருச்சு, சூப்பர். அதுக்கப்புறம் இது வந்து என் ஹஸ்பண்டோட தங்கச்சி, தங்கச்சின்னா சித்தி வீட்டு பொண்ணு, அவங்களும் வந்து எனக்கு க்ளோஸ். ரெண்டு பேருமே இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி நாங்கள் பண்ணியிருந்தோம், செட் சாரி எடுத்து வியர் பண்ணி. ஸோ அந்த ஃபோட்டோஸை வந்துட்டு எனக்கு வந்து அப்படியே என்னோட பர்த்டே கிஃப்டாக ஃப்ரேமாக கொடுத்துட்டாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசம், ஆ கிரகப்பிர ரோல் ஆகுது வேற. கிரகப்பிரவேசப்போ என்னோட காலேஜ் மேட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தப்போ அந்த ஃப்ரேம் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. எனக்கு மோர் மோர் ஸ்பெஷல். என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து என்னோட பர்த்டே அப்போ எனக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்துட்டு கொடுத்தது. அதனால எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் then வந்து இது வந்து எங்கள் அண்ணன் வந்து நான் மேரேஜ் ஆகி எனக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்தது. அப்போ வந்து எங்களோட மேரேஜ் ஃபோட்டோஸ் பிக்ஸ் எல்லாம் வந்து கொலேஜ் பண்ணி அது வந்து கொடுத்தாரு. பக்கத்துல இருக்க கிருஷ்ணர் ராதை வந்து என் ஃப்ரெண்ட் வந்துட்டு கிரகப்பிரவேசத்தப்போ என் ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் கொடுத்தாங்க. ஹால் எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன ரூம் வர போறோம்னா சாமி ரூமுக்கு தான் நாங்கள் வரப்போகிறோம். ஏன் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னா இன்னைக்கு சண்டே, ஸோ அதனால நாங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
எப்படி இருக்கு எங்க சாமி ரூம்பு? இது வந்து நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு டிசைனர்கிட்ட சொல்லி நாங்கள் இந்த மாதிரி கேட்டோம். ஏன்னா ரொம்ப பிடிக்கும். இது வந்து கோபுரம் மாதிரி அழகா வந்துட்டு நாங்கள் கேட்ட மாதிரியே, கேட்டதை விடவே அழகா வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பெயிண்டிங் ஒர்க் எங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க, கிளிட்டர் கிளிட்டரியா. அதுக்கப்புறம் சீரியல் லைட்லாம் நான் வந்து எல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணது தான். அடுத்து வந்து நம்ம எங்கே போகிறோம், ஒரே நிமிஷம் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட் வந்து என்ன ரூம் அப்படின்ட்டுனா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த ரூம்ல தான் ஒர்க் பண்ணுவாரு. ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இந்த பெட்ரூம்ல வந்துட்டு அவர் வந்து ஒர்க் ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கிறாரு. வாங்க உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். அதுவும் இல்லாம மேலெல்லாம் வந்து அந்த பித்தளை பாத்திரம்லாம் எல்லாம் வந்து மேல வந்து போட்டிருக்கோம். இங்கதான் வந்துட்டு ஒர்க் பண்ற ஏரியா. இது வந்து பத்துக்கு பத்து அந்த மாதிரி பெட்ரூம் சைஸ்லாம் நாங்கள் வந்து அப்படி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சைஸ் வந்து. அதுக்கப்புறம் வாங்க இன்னொரு பெட்ரூம் போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து டைனிங் ஏரியா பார்த்துடலாம். டைனிங் டேபிள் இருக்குதுன்னு தான் பேரு, பட் நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் யூஸ் பண்றது இல்லை. எல்லார் வீட்லயும் அப்படிதான் நினைக்கிறேன். இதுதான் வந்து எங்களுக்கு டைனிங், இந்த டேபிள் தான் வந்து டைனிங் டேபிள். இது வந்து கிரகப்பிரவேசம் அப்போ ஆஹ் என் ஹஸ்பண்டோட தங்கச்சி அவங்க வந்து எங்களுக்கு வந்து இது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் இங்கே தான் நாங்கள் வச்சிருக்கோம். இதுதான் வந்து டைனிங் ஏரியா. ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணாங்க டைனிங். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரீசெண்டாக போன மந்த் யூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, கீழே உட்காந்து நல்லா சாப்பிட்டாதான் நமக்கு சாப்பாடு இறங்கும் அப்படின்ற மாதிரி டேபிள்ல உட்காந்து யாராவது கெஸ்ட் வந்தா மேபி யூஸ் பண்ணிப்போம் நாங்க. அதுக்கப்புறம் இங்க ஒரு வாஷ் பேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து வெங்காய கூடை, இன்னும் எதுவுமே வாங்கல, அதனால அப்படி இருக்கு, எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து எங்க காட்டிலே விளைஞ்ச கடலை, அதை யூஸ் பண்ணி நாங்க வந்து ஆயில் வந்து நாங்க எப்பயுமே யூஸ் பண்ணிப்போம். வெளியில நாங்க ஆயிலே வாங்க வாங்குறது இல்லை. இதான் வந்து டைனிங் ரூமு, டைனிங் ஏரியா. மேல வந்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நான் வந்து நாங்க வந்து போட்டிருக்கோம், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வந்து அப்படியே டைனிங் ரூமா. அதுக்கப்புறம் இது வந்து கிச்சனு. வாங்க கிச்சனை உங்களுக்கு சுத்தி காட்டுறோம். எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் என்னுடைய கிச்சனு. இதான் வந்து பாருங்க. கபோர்ட் ஒர்க்லாம் நாங்கள் கொஞ்சம் ஹெவியாலாம் பண்ணல, எங்களால் முடிஞ்சது ஒரு சின்னதாக தான் பண்ணோம். இதுவே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வேணாம், நிறைய கருப்பாம்பூச்சி தொல்லலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்புறம் பண்ணிக்கலாம் ஃபியூச்சர்ல நல்லா ஹெவியா பண்ணிக்கலாம், இதா பண்ணிக்கலாம். நான் இல்லை இல்லை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வேணும் அப்படின்ட்டு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு அப்புறம் கொஞ்ச நாள்லயே எனக்கு இல்லை கிரகப்பிரவேசம் அப்பெல்லாம் நாங்கள் அடிச்சிட்டோம், எனக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக தான் வேணும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். ஸோ அதனால சிம்பிளாக தான் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து கிச்சனு. அப்புறம் இங்கே கேஸ் ஸ்டவ்வு.
கேஸ் ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் மிக்சி, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸு, சாதம், முட்டை குழம்பு. எங்கள் வீட்டில் சாதம் முட்டை குழம்பு இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதுதான் வந்து சுற்றி பாருங்க. இது பாத்திரம் கழுவுற இது. அதுக்கப்புறம் ஃபில்டர் வச்சுருக்கோம். இந்த டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அந்த டைல்ஸ் ஒர்க்லாம். ஏன்னா நான் வந்து சூஸ் பண்ணாதான் மினிமலாக போயிடலாம் அப்படின்றதுனால. நெக்ஸ்ட் வந்து எங்கள் பெட்ரூம் பார்த்துடலாம், வாங்க பார்க்கலாம். இதான் வந்து எங்கள் பெட்ரூம். மேலெல்லாம் வந்து சில்வர் பாத்திரம், அது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ற பாத்திரம், அதெல்லாம் பெரிய பெரிய டபரா அதெல்லாம் வந்துட்டு மேலே நாங்கள் போட்டு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்துட்டு பீரோ, த்ரீ டோர்ஸ் பீரோ. அதுக்கப்புறம் இங்கே வந்து அழுக்கு துணி போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் என்னோட ஹேண்ட்பேக்ஸ்லாம் இங்கே மாட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது அட்டாச்சு பாத்ரூமு. வெயிட் மிஷினு, டயட்லலாம் இல்லை நாங்கள், பட் இருந்தாலும் வெயிட் மிஷின் வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சேரு, அதுக்கப்புறம் எங்கள் பெட்டு, அப்புறம் ஃபோன் சார்ஜர், இந்த மாதிரி இது வந்து போட்டுருக்கோம். ரொம்ப சின்ன பெட்ரூம் தான், அதான் பத்துக்கு பத்து பத்துக்கு எட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ரொம்ப பெருசாக வேணாம் அப்படின்ட்டு ரொம்ப சின்ன பெட்ரூம் தான். இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுங்க அந்த ரூம்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ள எல்லாம் நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். இப்போ வந்து நான் வெளியே டெரஸை சுற்றி காட்டுறேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து எங்கள் டெரஸு. வாங்க ஃபுல்லாக பாருங்க. இல்லை கொஞ்சம் குப்பையெல்லாம், குப்பைன்னு சொல்ல முடியாது, அந்த வேஸ்ட்லாம் எடுத்து இந்த ட்ரம் அந்த டேங்க் அடியில் சின்டாக்ஸ் அடியில் வந்துட்டு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஸோ கீழெல்லாம் ஏன் போட்டு டம்ப் பண்ணும் அப்படின்றதுனால இங்கே மேலே நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு சின்டெக்ஸு. இதுதான் வந்துட்டு பெரிய இது வந்து துணி காய போடுறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க, ஒரே க்ரீனிஷாக இருக்கா எங்கள் ஊர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹோம் டூர் வந்துட்டு ஃபினிஷ்டு. நீங்கள் வந்து ரொம்ப இதாக கேட்டுட்டு இருந்தீங்க ஹோம் டூர் போடுங்க போடுங்கன்ட்டுன்னு. ஸோ ஃபைனலி வந்துட்டு ஹோம் டூர் வீடியோ போட்டாச்சு. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களை இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.